அம்மா, திருச்சிக்கு நிறைய பஸ் இருக்கும்போது ஏன்பா லாரியில் வர?
பஸ்ஸு நிற்க சொல்கிற இடத்துல நிற்க மாட்டான். எல்லாம் ஒரு காரணமாக தான். ஆமாம், கொஞ்சம் சரக்கு போட்டுக்கலாமா?
சரக்கா?
உங்களுக்கும் ஒரு கட்டிங் தர்றேன்.
அப்போ போடு போடு தம்பி, நமக்கு கட்டிங் பத்தாது தம்பி, கோட்டுறாது வேணும்.
சரிண்ணா, டம்ளர் எது இருக்கா உள்ள?
அங்கே பாரு, எல்லா செட்டப்பும் உள்ளே இருக்கு. அதுக்கு பின்னாடி ஊறுகாய் இருக்கு பாரு, பூண்டு ஊறுகாய், அதை எடுத்துக்க, சும்மா சுள்ளுன்னு இருக்கும். தம்பி கொஞ்சம் நிறைய ஊத்து, அடிச்சு 3 நாள் ஆச்சு.
அண்ணா இந்தாங்கண்ணா, கட்டிங் போடுங்கண்ணா. ம்,
ஏ பார்த்துப்பா, வண்டி ஓட்டுறல்ல, கரெக்டாக கொடுக்கணும் என்ன?
குடிங்க குடிங்க. ஆமாம், இந்த ரூட்டில் எத்தனை வருஷமாக ஓட்டுறீங்க?
6 வருஷமா ஓட்டுறேன். எது கேட்குற?
எல்லாமே ஒரு காரணமாக தான்.
எது கேட்டாலும் காரணமா காரணமாங்கிறியப்பா. என்ன?
சரி, அதோ அந்த டார்ச் லைட்லாம் தெரியுது பார்த்தீங்களா?
ஆமா.
அப்படியே வண்டி கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க.
ஓ அது சரி, நீ அந்த பார்ட்டியா?
காரணம் கேட்டிங்களா? எல்லாமே இதுக்கு தான். இதுக்கு தான் ஹைவேல லாரியில் வர்றது.
புரியுது புரியுது. அங்கே பாருப்பா, மூஞ்சில டிம்மு டிப்பை காட்டி ரேட்டை பேசுறா பாத்தியா? 2 பேர்லாம் காட்டி 200 வாங்குறா. ரேட்டு ஓகேவா?
ஆ, அது ஓகே தான். நீங்கள் வண்டியை நிறுத்துங்க.
இவன் வேற வேலை காட்டிக்கிட்டே இருக்க இறக்காம.
ஆமாம், நீங்கள் இறங்கலையா?
தம்பி நீ எனக்கு சொல்றியா? நான் ரெகுலராக நிப்பாட்டுற இடமே இதான் தம்பி. நமக்கு முன்னாடி நிற்கிறது செட் ஆகாது, மூணாவதா நிற்கிறது பார், அதுதான் நமக்கு செட் ஆகும்.
அது ரொம்ப டிம்மா தெரியுது. அது
ஏய்
கட்டை நல்லா இருக்கு, கம்பெனி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
போலாமா?
ஆமா, உன்னை ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கே.
பொண்ணை அனுபவிச்சு பார்க்கணும்னு நினை, ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்காத. வா.
நல்லா தத்துவம் பேசுறாளே, அனுபவசாலி.
ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது.
போயா, அதான் பல தடவை நிலாவை பார்த்துட்டியே, அப்புறம் என்ன?
எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது புள்ள.
அம்மா, உன் பேர் என்ன சொன்ன?
புலி.
புலியா? கொட்டை எடுத்த புலியா, கொட்டை எடுக்காத புலியா?
நக்கலு. புலிப்பாண்டி.
புலிப்பாண்டி. புலி எப்படி பாயுதுன்னு பாப்போம்.
ஏன்க்கா?
ஏ, என்ன வந்தோரம் படுக்கிற? எனக்கு மூடு வர வேண்டாமா?
நீ கொடுக்குற 200 ரூபாய்க்கு உனக்கு சூடு ஏற்றி மூடி ஏற்றுவாங்களாக்கும். உனக்கு மூடி ஏற்றணும்னா உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு ஊட்டி கொடைக்கானல்னு போய் ரூம் போட்டு மூடி ஏற்றிக்கோ. மூடி ஏற்றணுமா? எனக்கு மணி ஆகுது, வேற பார்ட்டியை பார்க்க வேணாம்.
ரொம்ப அவசரப்படுத்துறாளே, பட்டுன்னு அடிப்பிடுவாளோ.
யோ இரியா.
ஏய், நீ தானே சொன்ன புலி எப்படி பாயின்னு.
அதுக்குன்னு காஞ்ச மாடு கம்பள விழுந்த மாதிரி. இந்தா இதை போட்டுக்கோ சேஃப்டிக்கு.
இது என்னது ஒத்தையா கொடுக்குற?
பின்ன ம் யோ, இது கடலை மிட்டாய் இல்லையா, காண்டமு.
டபுளா கொடு, ஸ்டீல் பாடியில. சரி, மூஞ்சி அந்த பக்கமா திருப்பிக்க. காண்டத்தை அரசு ஆஸ்பத்திரியில் வாங்கியிருப்பாளோ?
ஒழுங்கா போட்டுக்கய்யா.
வந்து மாட்டி விடுறியா? எனக்கு என்ன புதுசாக சொல்லி கொடுக்குற?
யோ, நெகத்தல கீறாதையா.
நல்லா கட்டி போடி.
மொத்தமா 500 ரூபாவா கொடுத்துறியா?
நீ நல்லா கம்பெனி கூட நான் கொடுக்குறேன்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் பொன்மாலை மயக்கம்.
என்னையா பாட்டு பாடிட்டு இருக்க? தூக்கம் வருதா?
தூக்கம் எனக்கு வந்துருமோன்னு நான் பாடலம்மா, தூக்கம் உனக்கு வந்துடக்கூடாங்க தான் பாடுறேன்.
ஏயா, இங்க எத்தனையோ பேர் இருக்காளுங்க, என்கிட்ட மட்டும் ஏன் வர?
அது என்ன மாயமோ தெரியல, உன்னை பார்த்தாலே அது அப்படித்தான்.
என்ன பாய் தலகாணியெல்லாம் ஒரே செட்டப்பா இருக்கு?
எல்லாம் உனக்காகத்தான்.
சரி, கதை பேசுற நேரமா இது?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது உடம்பு பேசுகிற நேரம்ல. வா, ரெண்டு பேரும் கூடி கும்மி அடிச்சிருவோம்.
ஆ, நிலா வா, உள்ள வா. அடா.
ம். ஆ ஆ. அழகா இருக்க, சந்தன கலர். அடடடா, உன் கையால் பட்டனை கழட்டு. ஐயோ, அடடடடா, தங்க சிலை மாதிரி இருக்காளே. ம். ஆ. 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 சொர்க்கமே தெரியுது. என்ன அழகு. உக்கார். நிலா, ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்க. ம். ஆ. ஆ. அடடா. ஆ. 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 அடடா. ஆ. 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 ஆ.